Hi, welcome back to my channel. இது தைப்பூசத்தன்னைக்கு எடுத்த vlog. தைப்பூசம் அன்னைக்கு காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா எழுந்து வீடெல்லாம் மாப் போட்டு க்ளீன் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாச்சு. ஒரு 9, 9:30 அந்த டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் சமையல் எதுவுமே செய்யலை. சரி, சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி ஏதாவது பிரசாதம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு பால் பாயாசம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பொங்கலுக்கு இப்போ தான் நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்றதுனால பெருசாக வீட்டில் எந்த திங்ஸுமே இல்லை சமைக்கிறதுக்கு. ஸோ இருக்கிறத வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கை ஓட்டணும். அதுக்கப்புறம் இந்த வீக் சண்டே தான் வந்து போய் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான். ஸோ அதனால் நம்ம பாயசத்துக்கு போடுற சேமியா தான் வீட்டில் இருந்தது. சரி, பால் கொதிக்க விட்டு அந்த சேமியா வந்து நம்ம அதில் கொதிக்க விட்டு சர்க்கரை அண்ட் ஏலக்காய் போட்டோம் அப்படின்னா சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா பால் பாயாசம் ரெடி ஆயிரும். ஜவ்வரிசி அது எதுவுமே தேவையில்லை. அண்ட் முந்திரி திராட்சை கூட எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்றதுனால நான் எதுவும் ஆட் பண்ணலை. ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக சூப்பராக இருக்கும். பாயாசம் டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு அதை நல்லா அந்த சேமியா பாயாசத்தை வறுத்து எடுத்துக்கிறேன். அண்டு தண்ணி பால் ரெண்டுமே கலந்து நான் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இந்த பக்கம் அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனில் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த செவக்கிற வரைக்கும் அந்த சேமியாவை வறுத்துட்டு இதுலேயே கொட்டிட்டேன் அப்படின்னா ஆல்ரெடி நான் இதுலேயே தண்ணி கலந்துருக்கேன் அப்படின்றதுனால அந்த சேமியா வெந்து வரத்துக்கும் அந்த தண்ணி வந்து குறையறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அண்ட் ஃபைனலாக ஏலக்காய் தட்டி போட்டு சர்க்கரை போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சில நாள் வீட்டில் வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருக்குது, இல்லை பாயசமே சாப்பிடணும் போல் இருக்குது, பட் திங்ஸ் எல்லாம் எதுவும் அதிகமாக இல்லை அப்படிங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற திங்ஸ் வச்சு எப்படியாவது ஒன்று மேனேஜ் பண்ணி செஞ்சு சாப்பிடுவோம் இல்லைங்களா. இன்றைக்கி அந்த மாதிரி தான் வந்து சரி பிரசாதம் இருக்கிறத வச்சு செய்யலாம், எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது செய்கிறது எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ இருக்கிறத வச்சு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அதை செஞ்சிட்ருக்கேன். அண்ட் டைம் 9:30 ஆகிடுச்சு. தம்பி பாப்பா 2 பேர்த்துக்குமே பசிக்கும் அப்படின்றதுனால தேங்காய் சட்னி வந்து சைட் பை சைடு அரைச்சிட்டே வந்து தோசையும் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அண்ட் இன்றைக்கி ஸ்கூலுமே லீவு அப்படிங்கிறதுனால பொறுமையாக வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். அதனால் சமைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஊர்லேருந்து வந்த உடனே முதல் வேலையாக அடுத்த நாளே வந்து இட்லி மாவு தோசை மாவு வந்து அரைச்சி வச்சாச்சு. அது இருந்தது அப்படின்னா எப்படியாவது வந்து பார்த்திங்கன்னா வேலை ஓடிடும். அண்ட் இது ரெடி பண்ணிவிட்டு பாயாசத்தையும் தனியாக ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அண்ட் அந்த பாயாசம் ஆறிட்டுருக்க கேப்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. இந்த பூ ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்த பூ. நம்ம என்னதான் பூ வச்சோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி மஞ்சள் கலரில் வெள்ளை கலரில் இந்த செவ்வந்தி பூ கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற பூவெல்லாம் வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு பர்சனலாக இந்த பூ வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் எல்லோ கலரில் ஃபுல்லாக வச்சு அதுக்கு நடுவில் குங்குமம்லாம் வச்சு பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்கும். ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் தை மாதம் இந்த சீசனில் எங்கள் ஊர் சைடில் இந்த பூ தான் நிறைய பேர் வயலில் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அது கொஞ்சம் போல் பறிச்சுட்டு வந்திருந்தோம். 2 கலருமே இருந்தது, ஒயிட் அண்ட் எல்லோ 2 கலருமே இருந்தது. ரெண்டையுமே மாற்றி மாற்றி வச்சு டெக்கரேஷன் பண்ணியாச்சு. ஸோ சூப்பராக திருப்தியாக வந்து தைப்பூசம் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. அண்ட் காலைல எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கரெக்டாக சாமி கும்பிட்றதுக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மணி போலயே ஆயிடுச்சு. அதனால் நான் இன்னும் சாப்பிடலை. தம்பி பாப்பாவுக்கு வந்து சாப்பாடெலாம் கொடுத்தாச்சு. ஏன்னா அவங்க வந்து பசியோடு இருக்க முடியாது, நான் சாமி கும்பிட்றேன் அப்படின்றதுக்காக இல்லைங்களா.
ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா டிவி பார்த்துட்ருக்காங்க. அதனால் எந்த டிஸ்டர்பும் பண்ணல. தம்பி வந்து மேக்ஸிமம் பாப்பா இருந்தால் என்னை டிஸ்டர்ப் பண்ணுறதே இல்லை. அவ கூட நல்லா இப்போ வந்து அடாப்ட் ஆகி விளையாட ஆரம்பிச்சிட்டான். அடுத்து தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வந்துருச்சு. ஸோ சார் வந்து தொட்டில் பிடிச்ச போய் ஆட்ட ஆரம்பிச்சாச்சு. என்னை வந்து இனி வந்து தொட்டில் போட்டு ஆட்டணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ தம்பியெல்லாம் தூங்க வச்சுட்டு ஆஃப்டர்நூன் போல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போயிடுச்சு. அண்ட் ஈவினிங் போல் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா தம்பி தூங்கிட்டு இருந்தான். ஸோ அந்த டைமில் நான் வந்து துணியெல்லாம் துவைச்சி அலசுறதுக்கு வந்து அலசி புளியறதுக்காக மிஷினில் போட்டுட்டேன். ஸோ எப்பப்பெல்லாம் அவன் தூங்குறானோ அப்பப்பெல்லாம் சின்ன சின்ன வேலைகள் நான் வந்து பார்த்துக்கிறது தான். அண்ட் பாப்பா வீட்டில் இருக்கா அப்படின்றதுனால கண்டிப்பாக அவ கூட விளையாண்டுட்டு இருப்பாள். அதனால் ஈவினிங்லாம் துணி துவைக்கலாம் நான் ஆல்ரெடி நான் வந்து ஆஃப்டர்நூனே ஊற வச்சுருந்தேன். பட் கரெக்டாக அவனும் தூங்கிட்டு இருந்தான். அதனால் நான் வந்து ஒரு 4 o'clock 4:30 அப்படிங்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் துவைச்சி அலசி புளியறதுக்கு போட்டுட்டு, அண்ட் ஆல்ரெடி நம்ம ஊர்லேருந்து வந்து ஒரு 2-3 டேஸ் ஆகுது இல்லைங்களா. ஸோ ஊர்லேருந்து போகும்போதே எப்படியும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுட்டு தான் போவேன் துவைக்காமல். ஏன்னா ஊருக்கு போகிற குஷியில் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ துவைச்சி போட்டிருந்தது அதெல்லாம் எடுத்து மடிக்கிறதுக்கு வச்சுட்டு அந்த துணியை வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் போட்டதையும் காய வச்சுட்டு வந்தாச்சு. தம்பி நல்லா ஹாயாக தூங்கிட்டு இருக்கான். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் லீவு. ஸோ ஜாலியாக வந்து டிவி பார்த்துட்ருக்கா. கிச்சன்லேயும் பெருசாக எந்த வெசலுமே கிடையாது. இப்போ டீ வச்சு குடித்த வெசல் மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்போல்லாம் வெசல்ஸ் அதிகமாக எதுவுமே சேர விடுறதே இல்லை. அப்பப்போ அப்பப்போ கைக்கு கிடைக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடுறது தான். ஒரு 5 o'clock இருக்கும் டைம். இந்த டைமுக்கே வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு சாதம் வைக்கிறதுக்கு அரிசி ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு ஊற வச்சிட்ருக்கேன். ஏன்னா நைட்டுக்கும் எங்களுக்கு தோசை தான் செய்ய போகிறேன் அப்படின்றதுனால, தம்பிக்கு வந்து காலையில் தான் தோசை கொடுத்தேன் அப்படின்றதுனால நைட்டுக்கும் கொடுக்க வேண்டான்ட்டு அவனுக்கு மட்டும் பச்சை பயிறு சாதம் வைக்கலான்னு சொல்லிட்டு ஊற வச்சுருக்கேன். பச்சை பயிறு முழுசு முழுசாக பருப்பு உடைக்காமல் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அதை வேகிறதுக்கு லேட் ஆகும். அண்ட் வெந்துருச்சு அப்படின்னாலுமே மசியறதுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகும் அப்படின்றதுனால ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மசிஞ்சிரும். ஸோ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு 6 மணி அப்படிங்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி, அரிசி பச்சை பயிறு ஆல்ரெடி ஊற வச்சாச்சுங்களா. ஸோ அது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, ஏதாவது காய்கறி இருந்தது அப்படின்னா போடலாம். ஸோ கொஞ்சம் ஒரு அரை கேரட் போல் நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பல் பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு, ஜீரகம் வந்து போடுவேன். பட் சீரகம் இல்லை வீட்டில் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் எதுவும் போடலை. ஸோ ஊருக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்றதுனால எந்த திங்ஸும் இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அதனால் ஜீரகம் இல்லை. ஜீரகம் போட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம பருப்பு சாதம் செய்கிறதுக்கெலாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஈவன் நம்ம வந்து பெரியவங்களுக்கு நம்ம செய்கிறத விட இந்த சின்ன குழந்தைங்களுக்கு செய்கிற சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா தம்பி மீதி வச்சிட்டான் அப்படின்னா ஒரு 2 வாய் அந்த மாதிரி நான் தான் சாப்பிடுவேன். ஸோ பாப்பாலாம் ஓடிடுவா, அந்த சாப்பாடை பார்த்தாவே ஓடிடுவா. பட் சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா தான் அதனுடைய டேஸ்ட்டு தெரியும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஜீரகம்லாம் போட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். குக்கரில் வந்து கொஞ்சம் அடியில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணிக்குள்ளே இந்த சின்ன பவுல் மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தை வச்சு அதுக்குள்ளே தான் வச்சு வைப்பேன். ஸோ ரொம்ப கம்மியான அளவு குவான்டிட்டி போடுறோம் அப்படின்றதுனால டேரெக்டாக நான் குக்கர்லேயே வைக்க மாட்டேன். இந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஒரு 7-8 விசில் விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த 7-8 விசில் வர கேப்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து தோசை வந்து ஊத்தப்பம் மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு கேரட்லாம் துருவி போட்டு பெரிய வெங்காயம்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு தோல் சீவுறது, கட் பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சாதமும் அதுக்குள்ளே ரெடி ஆயிரும். ஸோ தம்பிக்கு ஊட்டிட்டு வந்துட்டு கரெக்டாக எங்களுக்கு செய்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் தம்பிக்கு சாதம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மதிய டைமில் வந்து இந்த மாதிரி தனியாக செப்பரேட்டாக சாதம் வச்சு ஊட்டுறேன் அப்படின்னா நெய் வந்து ஒரு 2-3 செட்டு போல் வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி கடைசியாக நம்ம ஊட்டும் போது நெய் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 ட்ராப்ஸ் போல் விட்டு நான் வந்து ஊட்டுவேன். இது நைட் டைம் ஈவினிங் டைம் ஆகிடுச்சு அப்படின்றதுனால நெய்யெல்லாம் எதுவும் விட மாட்டேன். மேக்ஸிமம் 6 மணிலேருந்து 6:30க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு சாப்பாடு கொடுத்துருவேன். எங்களுக்கு செய்கிறனோ இல்லையோ மேக்ஸிமம் 6:30க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கொடுக்க ட்ரை பண்ணிடுவேன். மேக்ஸிமம் கொடுத்துருவேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஒரு 7 மணிக்குள்ளே அவனுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவனுக்கு சாப்பாடு ஊட்டி அவனை வந்து பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்கு அந்த மாதிரி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து கிச்சனில் எல்லா வேலையும் செய்கிறதுக்கு வந்து அவன் விட்டுருவான். இல்லைன்னா பசிக்குதுன்னு அழுதுகிட்டே இருப்பான். அவனை பார்க்குறதா, சமைக்கிறதா, கிச்சனில் இருக்க க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணுறதான்னு தெரியாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அவனுக்கு ஊட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். அண்ட் ஒரு 6:30 7 மணிக்கு சாப்பாடு அவனுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா அடுத்து தூங்கும் போது ஒரு 9 மணி போல் ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு தூங்கினான் அப்படின்னா ஏர்லி மார்னிங் ஒரு 3-4 மணி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா எழுந்திருக்காம தூங்குவான். இன்ஸ்டாகிராமில் கூட எனக்கு ஒரு சிஸ்டர் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பாங்க, எப்படி தான் சிஸ்டர் சமாளிக்கிறீங்க, என்னால் சமாளிக்கவே முடியல, நீங்கள் 2 பேர் வச்சு எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெருசாக சமாளிக்கிறதுக்குன்னு ஒரு வித்தையுமே இல்லை. ஸோ நம்ம ரொட்டீனுக்கு அவங்கள அடாப்ட் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்களோட ரொட்டீனுக்கு நான் அடாப்ட் ஆகிட்டேன், அவ்வளோதான். அண்டு ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா 2 சேர் போட்டு உட்காந்து நல்லா ஜாலியாக டிவி பார்த்துட்ருக்கா. ஏன்னா 4 நாள் லீவ் இல்லையா, ஸோ 4 நாள்லேயே அவங்க அட்டகாசம் தாங்க முடியாது. அண்ட் அந்த விளாக் பிடிச்சிருந்து அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.